நாதமுனிகள் எப்படி வேதத்துக்கு அத்தியன காலம் அன அத்தியன காலம் இருக்கோ அதே போல் திராவிட வேதமான இந்த திவ்ய பிரபந்தத்துக்கும் இந்த மாதிரி ஒரு அத்தியன காலத்தை ஏற்படுத்தணும், அன அத்தியன காலத்தை ஏற்படுத்தணும். அது என்ன அத்தியன காலம், அன அத்தியன காலம், ஏன் இப்படிப்பட்ட ஒரு இது அப்படிங்கிறதும் ஒரு சுவாரஸ்யமான தகவல். அதாவது வேத பாராயணம் செய்பவர்கள் எப்போவுமே சொல்லின்னு இருக்கிறதுனால அந்த குரலுக்கு ஓய்வு தேவை அப்படிங்கிறதுக்காக அவர்களுக்கு அத்தியனம் அப்படின்னா ரிசைட்டல், அதாவது மீண்டும் மீண்டும் சொல்கிறது, மனசில் இருத்துறது, எப்படி இந்த கோஷ்டியெல்லாம் சேவிக்கிறார்களோ அதே மாதிரி ஒரே பண் ஒரே குரலில் சொல்கிறது, இதுக்கு பேர் அத்தியனம். படிக்கிறதுக்கு பேர் அத்தியனம். இந்த சொல்லாமல் இருக்கிறதுக்கு அன அத்தியனம், அதாவது குரலுக்கு ஓய்வு கொடுக்கறது, மனத்தில் சிந்திக்கலாம், வாயால் பாடுறது இல்லை, இதுக்கு அன அத்தியனம் அப்படின்னு பேர். இதுக்கும் கூட ஒரு குறிப்பான ஒரு விஷயம் இருக்குது. திருமங்கை ஆழ்வார் இந்த திருநெடுந்தாண்டகத்தை கார்த்திகை கார்த்திகையில் நம்பெருமாள் முன்னால் சொன்னார்னு நம்ம முத முதல்ல கேட்டோம் இல்லையா? அப்போது அவர் சொல்லி முடித்துட்டு திருவாய்மொழியிலிருந்து சில பாசுரங்களையும் பாடினார். இதை கேட்ட உடனே நம்பெருமாள் சொன்னாராம், எப்போதும் இவன் வாயில இந்த பாடல் ஒலிச்சுண்டே இருக்கு, சேவிச்சுண்டே இருக்கான் பாசுரத்தை, அவனுடைய குரலுக்கு சிறிது ஓய்வு தேவைன்னு. கார்த்திகை கார்த்திகைக்கு அப்புறம், அதாவது இந்த திருக்கார்த்திகை தீப விழாக்கு அப்புறம் நீங்கள் பார்த்தீங்கன்னா பெருமாளுக்கெல்லாம் தைலக்காப்பு உற்சவம், தைலம் சாத்துவார்கள். அவர் சொல்கிறார், என் திருமேனியில் சாத்தின தைலத்தை அவனுக்கும் சிறிது கொடுத்து அவனுக்கு கொஞ்சம் ஓய்வு கொடுக்கணும், எப்பவும் சொல்லிகிட்டே இருக்கான், அவனுக்கு ஓய்வு தேவை அப்படின்னு திருமங்கை ஆழ்வாருக்கு கொடுத்து அருளுகிறார். அந்த காலத்தில் அதை நடைமுறைப்படுத்த, அதை அப்படியே பின்பற்ற வேணும். எப்படி வேதத்துக்கு இருக்கோ அதே போல் திவ்ய பிரபந்தத்துக்கும் அன அத்தியன காலம்னு சொல்லி இந்த கார்த்திகை கார்த்திகை பௌர்ணமியிலிருந்து இந்த சயன திருக்கோலம் கொண்டிருக்கிற இந்த வைகுண்ட ஏகாதசி வரைக்கும் உள்ள காலத்தை இந்த அன அத்தியன காலம் அப்படின்னு அறிவிக்கிறார் நாதமுனிகள். என்ன இந்த அன அத்தியன காலம்னா, இந்த காலகட்டத்தில் நம்ம யாரும் திவ்ய பிரபந்த கோஷ்டிகள்லாம் நடத்தி ஆராதனை பண்ணுறது இல்லை. அதுதான் இந்த அன அத்தியன காலம். இது வேறு ஒரு விதமாக பரிமாணமானது அப்படிங்கிறத நம்ம தொடர்ந்து பார்க்கலாம். அப்படி இந்த அத்தியன காலம் அன அத்தியன காலம் உருவானது. நாதமுனிகளை தொடர்ந்து அவருடைய சிஷ்யர்களான உய்யக்கொண்டார், மணக்கால் நம்பி, ஆள வந்தார், பெரிய நம்பி, அவரை தொடர்ந்து ராமானுஜர் வர இந்த விழாவை பின்பற்றி வந்தாங்க. எதை? இந்த அத்தியன உற்சவத்தை. ஒவ்வொரு வருடமும் கார்த்திகை மாதத்தில் போய் நம்மாழ்வாரை ஆழ்வார் திருநகரியிலிருந்து எழுந்தருளை பண்ணி அப்படியே ஸ்ரீரங்கத்துக்கு அழைத்து வந்து ஸ்ரீரங்கத்தில் இந்த 10வது நாள், அதாவது வைகுண்ட ஏகாதசி அன்னைக்கு வந்து சேர்ந்து வைகுண்ட ஏகாதசி முதல் அடுத்த 10 நாட்களுக்கு இந்த திருவாய்மொழி உற்சவமான ராப்பத்து உற்சவத்தை நடத்தி அதற்கு அடுத்த நாள் வந்து இயற்பா அப்படின்னு சொல்லக்கூடிய அந்த பாசுரங்களையும் முடித்து அதுக்கு அடுத்த நாள் பல்லாண்டு தொடங்கல் அப்படின்னு சொல்லுவாங்க. அதிலிருந்து மீண்டும் அத்தியன காலம் தொடங்குறது. மீண்டும் வந்து ஆழ்வார் திருநகரிக்கு ஆழ்வார் எழுந்தருளிடுவார். இங்கிருந்து ஆழ்வார் திருநகரிக்கு போய் சேர்றதுக்குள்ள தை மாதம் ஆயிடும். தை மாதம் ஹஸ்த நட்சத்திரத்தோடு அவர் போய் சேருவார் அப்படிங்கிறது. ஏன்னா அந்த காலத்தில் பல்லாக்கில் தானே அழைச்சிட்டு போகணும். அந்த பல்லாக்கு போய் சேருவதுக்கு அத்தனை நாள் ஆயிடும். தை ஹஸ்தம். அந்த தை ஹஸ்தத்திலிருந்து மீண்டும் அத்தியனம் துவக்கிறது அப்படின்னு ஒரு வழக்கம் வந்தது. சில ஆலயங்களில் அன்னைக்கே அந்த, அதாவது 21வது நாள் இயற்பா முடிஞ்சதுமே திருப்பல்லாண்டு சேவித்த உடனே திருப்பல்லாண்டு முதல் துவக்கம்னு அத்தியன காலம் ஆரம்பிக்கிறதும் ஒரு வழக்கத்தில் இருந்தது. இப்போ எப்படி 20 நாள், 21 நாள், 23 நாள் ஆச்சு அப்படிங்கிறது தான் மிகப்பெரிய சுவாரஸ்யமான ஒரு விஷயம். இந்த நம்மாழ்வாரை ஆழ்வார் திருநகரியிலிருந்து பல்லாக்கில் ஏழை பண்ணி ஸ்ரீரங்கத்துக்கு போகிறப்போ பல்லாக்கு பாதம் தாங்கிகள்னு சொல்லுவா இல்லையா, பல்லாக்கை தூக்கிண்டு வருவாங்க. அவெல்லாம் சும்மா இல்லாமல் வழிநடுக திருப்பல்லாண்டில் ஆரம்பித்து பெரியாழ்வார் திருமொழி, நாச்சியார் திருமொழி, பெருமாள் திருமொழி இதெல்லாம் சேவிச்சுண்டே வந்தாங்களாம். எப்படி இந்த பல்லாக்குடைய ஒரு பாத யாத்திரை நடக்கும் அப்படின்னா, சூரிய உதயத்துக்கு அப்புறம் நடப்பார்கள். உச்சி வேலையில் எங்கேயாவது ஒரு இடத்துல தங்கிட்டு அதுக்கப்புறம் மீண்டும் மாலையில் அஸ்தமனம் ஆகிறப்போ மீண்டும் எங்கேயாவது தங்கிடுவாங்க. அப்படி தானே வரும். அப்படி பகல் வேளையில் இந்த நம்மாழ்வாரை ஏழை பண்ணிட்டு அவங்க பாசுரம் பாடிண்டு அப்படியே ஸ்ரீரங்கம் வர்றதுக்குள்ளே ஒரு 1000 பாசுரங்களை முடித்திருந்தார்களாம். அதை பின்பற்றுற மாதிரி முதல் 10 நாட்கள் பகல் பத்து உற்சவம் கொண்டாடப்படுறது. இந்த பகல் பத்து உற்சவத்தில் முதல் 1000, 2000 அப்படின்னு 2000 தமிழ் பாசுரங்களை அந்த முதல் 10 நாளில் சேவிச்சிடுறோம். அந்த இரண்டாவது பகுதி தொடங்குற அந்த வைகுண்ட ஏகாதசி அப்படிங்கிற அந்த மைய புள்ளி வருது. அதுக்கு அடுத்த 10 நாட்கள் நம்மாழ்வார் அருளி செய்த அந்த திருவாய்மொழி 1000 பாசுரங்கள். 21வது நாள் இயற்பா அந்த 1000 பாசுரமும் சொல்லி 4000 பாசுரங்களையும் இந்த 21 நாளில் நாம் சேவிக்கிறோம். இப்போது நாம் என்ன பார்த்தோம்னா, நாதமுனிகள் தொடங்கி எம்பெருமானார் ராமானுஜர் வரைக்கும் இந்த வழி பின்பற்றப்பட்டதுன்னு. அப்புறம் என்னாச்சு, ராமானுஜருடைய காலத்தில் திடீரென்று சில சிக்கல் ஏற்பட்டது. இந்த சிக்கல் காரணமாக நம்மாழ்வாரை ஆழ்வார் திருநகரியிலிருந்து எழுந்தருளை பண்ணி ஸ்ரீரங்கத்துக்கு அழைச்சிட்டு வர்றதுல கஷ்டம் ஏற்பட்டது. அப்போ என்ன பண்ணலாம் அப்படின்னு யோசிச்சப்போ நம்பெருமாளுடைய உத்தரவின் பேரில் என்ன பண்ணினாங்க அப்படின்னா, நம்ம ஸ்ரீரங்கத்திலேயே நம்மாழ்வாருக்கு விக்கிரகம், அர்ச்சாவதார விக்கிரகம் ஏற்படுத்தலாம் அப்படின்னு சொல்லி அது அங்கே பிரதிஷ்டை செய்யப்பட்டது. அப்படி ஏற்படுத்தின உடனே நம்மாழ்வார் மற்றும் எல்லா ஆழ்வார்களுடைய விக்கிரகமும் எல்லா கோவில்லையும் ஏற்படுத்தலாம் அப்படிங்கிற ஒரு வழக்கம் அதில் வர ஆரம்பிச்சது.
ஆக ராமானுஜருடைய காலத்துக்கு அப்புறம் எல்லா ஆலயங்களையும் ஆழ்வாராதிகளுக்கான சந்நிதி ஏற்படுத்தப்பட்டது. இந்த சந்நிதி ஏற்படுத்தப்பட்டப்போ ஏற்கனவே எப்படி ஒரு முறை இருந்தது இந்த அத்தியன உற்சவத்தில்? நம்பெருமாளும் தாயாரும் எழுந்தருளி இருப்பார்கள். அவர்களுக்கு முன்னால் நம்முடைய நம்மாழ்வார் எழுந்தருளுவார். நம்மாழ்வார் அங்கே நேருக்கு நேராக வீற்றிருக்க அந்த திருவாய்மொழியோட சேவிக்கிற கோஷ்டி, சேவாகால கோஷ்டி நடக்கும். அப்புறம் பெருமாளுடைய அருள் பிரசாதம் பெற்று இது நடக்கும். இப்போ எல்லா கோவில்லையும் வந்ததும் ரொம்ப அழகாக இதே மாதிரி தான் அத்தமண்டபத்தில் பெருமாளும் தாயாரும், நீங்கள் எந்த கோவிலில் போனாலும் இந்த காலகட்டத்தில் இதை பார்க்க முடியும். பெருமாளும் தாயாரும் எழுந்தருள் இருப்பார்கள். அவங்களுக்கு ரெண்டு பக்கமும் ஆழ்வார்கள் 2 ஃபைல்ஸ் அப்படின்னு சொல்கிற மாதிரி ரொம்ப அழகாக வர பெருமாளுக்கு நேர் எதிர ரெண்டு வரியாக வந்து அவர்கள் நிற்பார்கள். இந்த கோஷ்டிக்கு தலைவர் நம்மாழ்வார். அவர் தான் வந்து எல்லா ஆழ்வார்களிலையும் முதலானவராக கருதப்படுபவர். அவர் தான் இந்த கோஷ்டிக்கு தலைவர். அவர் முதல்ல இருப்பார். அவருக்கு அடுத்ததாக நம்முடைய நாதமுனிகள். சில ஆலயங்களில் நாதமுனிகள் இருக்க மாட்டார். அந்த இடத்துல ராமானுஜர், மணவாள மாமுனிகள், இப்படி இவர்கள். இன்னும் ஸ்ரீரங்கத்துலலாம் பார்த்திங்கன்னா வந்து நம்மாழ்வார், நம்மாழ்வார் பக்கத்தில் திருமங்கை ஆழ்வார், அதுக்கப்புறம் ராமானுஜர் அப்படி இருப்பார். ஏன்னா நம்மாழ்வாருடைய இந்த உற்சவத்தை ஏற்படுத்தினதே திருமங்கை ஆழ்வார்னால. எல்லா ஆழ்வார்களுடைய வரிசையிலையும் கடைக்குட்டி ஆழ்வாரான திருமங்கை ஆழ்வார் நம்மாழ்வார்கிட்ட இந்த உற்சவத்தில் ஏழை பண்ணிடுவார். ஏன்னா அவர் தான் இதை ஏற்பாடு பண்ணனால. நீங்கள் எந்த கோவிலில் போனாலும் இந்த அமைப்பை நம்ம பார்க்கலாம். ஆக ராமானுஜருடைய காலகட்டத்தில் இந்த நம்மாழ்வாருடைய எழுந்தருளி பண்ணி கொண்டு வர்றது வந்து ஒரு சின்ன கஷ்டம் ஏற்பட்டதுனால இங்கே என்ன பண்ணினா எல்லா ஆலயங்கள்லேயுமே வந்து இந்த 12 ஆழ்வார்களுக்குமான அர்ச்சாவதார விக்கிரகம் ஏற்படுத்தப்பட்டு இந்த விழாவுக்கு அவர்கள் எல்லாரும் அந்தந்த மண்டபத்தில் வந்து எழுந்தருளி தாயார் பெருமாள் முன்னால் இந்த திவ்ய பிரபந்தம் சொல்கிறத அவர்களும் கேட்டருளை பண்ணி பரிவட்டம், மாலை, பிரசாதங்களை வாங்கிக்கிற மாதிரி இந்த வைபவம் நடக்க ஆரம்பித்தது. இதில் ஒவ்வொரு கோவிலில் ஒரு சில சின்ன வித்தியாசங்கள் இருக்கும். இப்போது பாண்டிய நாட்டு திவ்ய தேசம், அதிலும் குறிப்பாக வந்து பாண்டிய நாட்டு திவ்ய தேசம்ல நம்ம திருநெல்வேலி பகுதியை சார்ந்த நவ திருப்பதின்னு சொல்லக்கூடிய அந்த ஆலயங்கள்லையும், திருக்குறுங்குடி, வானமாமலை, நாங்குநேரி இந்த கோவில்களில் வந்து நம்மாழ்வாருக்கு தனியாக விக்கிரகம் கிடையாது. ஏன்னா நம்மாழ்வார் அந்த பகுதியே சார்ந்தவர் அப்படிங்கிறதுனால இவர்கள் எதுவாக இருந்தாலும் ஆழ்வார் திருநகரிக்கே போய் நம்மாழ்வாரை வழிபடுவதுனால இந்த கோவிலில் நம்மாழ்வாருக்குன்னு தனியாக விக்கிரகம் கிடையாது. இந்த இடங்கள்லாம் வந்து ராமானுஜரும் மற்ற ஆழ்வார்களும் எழுந்தி அருளி இருந்து இந்த அத்தியன உற்சவம் நடக்கும்.
இன்னும் ஒரு படி சொல்லணும்னா, ஸ்ரீபெரும்புதூரில் இந்த உற்சவம் நடக்கும்போது ஆண்டாள் தாயார் ஆக பெருமாள் பக்கத்தில் இல்லாமல் ஆழ்வாராதிகள் கோஷ்டியில் வந்து நிற்பார். ஏன்னா ஸ்ரீபெரும்புதூர் ராமானுஜருடைய ஊர் அப்படின்னு இருக்கிறதுனால ராமானுஜர் ஆண்டாளுக்கு அண்ணா அப்படின்னு ஒரு அழைத்த ஒரு வரலாற்று சம்பவம் நாம் சொல்கிறதுனால ஆண்டாள் இங்கே வந்து அண்ணனோடு சேர்ந்து ஆழ்வார்கள் கோஷ்டியில் இருந்து பெருமாளை சேவிக்கிறதாக ஒரு ஐதீகம். இப்படி 1200 ஆண்டுகளாக சில ஆலயங்களில் 21 நாள், சில ஆலயங்களில் 22 நாள், சில ஆலயங்களில் 23 நாள்னு நம்ம கொண்டாடுறது தான் இந்த அத்தியன உற்சவம், தமிழ் திருவிழா ஆன பகல் பத்து மற்றும் ராப்பத்து. இதில் எப்படி இந்த இன்னொரு ஒரு நாள் அப்படிங்கிறத இன்னும் ஒரு பிற்காலத்தில் பட்டர் அப்படின்னு சொல்லக்கூடிய ராமானுஜருடைய சீடர் வந்து ஒரு வேத இதில் வேதாந்தி என்பவரை அவருடைய இதில் ஜெயிச்சு வரார். ஜெயிச்சது மட்டும் உடனே என்ன பண்ணார், அந்த காலத்துலலாம் வந்து ஒரு சதஸ் அப்படின்னு போனால், அதாவது டிபேட்னு சொல்கிறோமே, அதில் போய் வாக்குவாதத்தில் வென்றார்கள் என்றால் தோற்றவர்கள் ஜெயித்தவர்களுடைய மரபினை, அவங்களுடைய ஃபிலாசபியை, அவர்களுடைய வழிபாட்டு முறையை ஏற்றுக்கொள்ளக்கூடியது ஒரு வழக்கம். அப்படி வேதாந்தி நம்முடைய பட்டருக்கு சிஷ்யராகிவிட்டார். பட்டருக்கு சிஷ்யராகி மிகப்பெரிய ஆச்சாரியனான நஞ்சீயர்னு நம்ம பிற்காலத்தில் வழங்கப்பட்ட அந்த ஆச்சாரியனை நமக்கு கிடைக்க பண்ணினார் பட்டர். பட்டர் இந்த வெற்றி வாகை சூடி ஸ்ரீரங்கத்துக்கு வந்தப்போ நம்பெருமாள் கேட்டாரா, நீ எப்படி ஜெயிச்ச இந்த வேதாந்திய அப்படின்னு. அதுக்கு பட்டர் சொன்னாரா, நான் இதெல்லாம் திருநெடுந்தாண்டகத்தை சொல்லி திருமங்கை ஆழ்வார் எங்கே ஆரம்பித்தோம் அங்கேயே அந்த திருநெடுந்தாண்டகத்தை சொல்லித்தான் நான் இவரை வென்றேன் அப்படின்னு. அதை கேட்ட உடனே பெருமாளுக்கு ரொம்ப மனம் குளிர்ந்தது. அப்போ பட்டர் ஒரு விண்ணப்பம் வைக்கிறார், இந்த அத்தியன உற்சவத்தின் தொடக்க நாளன்று நாம் திருநெடும் தாண்டகத்தை சொல்லணும்னு. ஆக முதல் நாள் திருநெடும் தாண்டகம், பகல் பத்தில முதலாயிரமும் 2000 இரண்டாம் ஆயிரமும் ஆக 2000 பாசுரங்கள், ராப்பத்திலே திருவாய்மொழி, கடைசி நாள் இயற்பா மற்றும் குறுநெடுந்தாண்டகம், சிறிய திருமடல், பெரிய திருமடல் அதெல்லாம் சொல்லி 4000 திவ்ய பிரபந்தமும், இந்த 4000த்தில் ராமானுஜர் நூற்றந்தாதியும் அதன் உள்ளடக்கம் எல்லாம் சொல்லி 4000 தமிழ் பாசுரங்களை கேட்பதற்காக முழுக்க முழுக்க ஏற்படுத்தப்பட்டது இந்த 21 நாள் உற்சவம். ஆக இதில் அன அத்தியன காலம், அதாவது ஓதாமல் இருப்பது, இதை வாயால் பாடாமல் மனத்தால் மட்டும் சிந்திக்கிறதுன்னு சொன்னோமே, அப்போ இந்த திருப்பள்ளி எழுச்சி திருப்பாவை இந்த காலகட்டத்தில் சொல்லலாமா அப்படின்னு நமக்கு ஒரு கேள்வி வரும். இதற்கும் நாதமுனிகள் அன்றே வந்து ஒரு வழி ஏற்பாடு பண்ணார். மார்கழி மாதம் 1ஆம் தேதி முதல், மார்கழி மாதம் பிறந்த நாளிலிருந்து மார்கழி மாதம் 30 நாம் இந்த திருப்பாவை சொல்கிறோம். இந்த வழக்கத்தை ஏற்படுத்திய வைத்தவரும் நாதமுனிகள். அது தொய்வடைந்த போது அதை மீண்டும் வலியுறுத்தியவர் ராமானுஜர், அதை மீண்டும் ஸ்தாபித்தவர் மணவாள மாமுனிகள். இவர் எதற்காக நாதமுனிகள் இதை சொல்வதற்கு நமக்கு அனுமதி கொடுத்தார் அப்படின்னா, திருப்பள்ளி எழுச்சி என்பது பெருமாள் பள்ளி கொண்ட பெருமாளை துயில் எழுப்புறது, தூங்கிட்டு இருக்கிறவாளை எழுப்புறது, அந்த மாதிரி இருக்கிறதுனாலையும், திருப்பாவை அப்படிங்கிறது நம்ம எல்லாருடைய நன்மைக்காக ஆண்டாள் நாச்சியார் பண்ணி கொடுத்தது. நம்மளை தூக்கத்திலிருந்து எழுப்பி எம்பெருமானோடு நீராட்டம் அப்படிங்கிற அந்த கிருஷ்ணானுபவத்தை பெறறதுக்காக நம்மளுக்கான வழிமுறையை சொன்னதுனாலையும் இந்த ஒரு பாசுரம் வந்து தினமும் சொல்வதற்கு தகுதியானது அப்படின்னு சொல்லி அது அன அத்தியன காலமாக இருந்தாலும் சொல்லலாம் அப்படிங்கிற வழிமுறையை ஏற்படுத்தினார். ஆக இப்படி ஒரு தமிழுக்கான திருவிழாவாக 1200 ஆண்டுகளாக இன்னைக்கும் நாம் 21, 22 அல்லது 23 நாட்கள் கொண்டாடுறது தான் இந்த திராவிட வேதமான திவ்ய பிரபந்த திருவிழாவாக ஒவ்வொரு ஆலயத்திலையும் பகல் பத்து ராப்பத்து உற்சவம் நம்ம கொண்டாடி வரோம்.